ஒரு கதை உண்டு. சில கதைகள் சிரிப்பால் நிறைந்தவை, சில கதைகள் கண்ணீரால் எழுதப்பட்டவை. ஆனால் சில வீடுகள் தங்கள் சுவர்களுக்குள் புதைத்து வைத்திருக்கும் ரகசியங்கள் இரத்தத்தால் எழுதப்பட்டவை. அப்படிப்பட்ட ஒரு ரகசியம் ஒரு எழுத்தாளனின் வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டது என்பதை அறிய வேண்டுமா? நாம் இப்போது பார்க்க போவது வெறும் கதை அல்ல, ஒரு எழுத்தாளன் நேரடியாக அனுபவித்த ஒரு சாபம். சென்னை நகரத்தின் மூச்சு திணற வைக்கும் வெப்பத்திலிருந்து தப்பித்து ஒரு கிராமத்து பகுதிக்கு அக்னி பயணப்பட்டான். அவன் ஒரு எழுத்தாளன். தனக்கு தேவை தனிமையும் அமைதியும். ஆனால் அவனது தேர்வு ஒரு நூற்றாண்டுகளாக பூட்டி கிடந்த பயங்கரமான ரகசியங்களை அடக்கி வைத்திருந்த ஒரு பாழடைந்த பங்களா. அந்த வீட்டை பார்த்ததுமே கிராம மக்கள் அக்னியிடம் அங்கே நிம்மதியாக வாழ்ந்த யாருமே இல்லை என்று எச்சரித்தனர். அந்த எச்சரிக்கை அவனது மனதில் ஒரு அச்சத்தை விதைத்தாலும் அவனது மனதின் எழுத்தாளன் பகுதி ஒரு திகில் கதையின் கருவுக்காக அந்த எச்சரிக்கையையும் அலட்சியம் செய்தது. பங்களாவின் வாசலில் நின்றபோது பழைய மரக்கதவுகளில் இருந்து ஒரு அழுகிய பிணத்தின் வாசம் வந்தது. அது காற்றோடு கலந்து அவனது மூச்சு குழாய்க்குள் நுழைந்து ஒரு மரணத்தின் குளிர்ந்த உணர்வை ஏற்படுத்தியது. வீட்டிற்குள் நுழைந்தபோது அடர்ந்த தூசி மண்டலமும் நீண்ட காலமாக திறக்கப்படாத ஜன்னல்களின் ஊடே நுழைந்த ஒரு சோகமான வெளிச்சமும் அவனை வரவேற்றன. ஒவ்வொரு அறையிலும் ஒரு கனமான மௌனம் நிலவியது. அந்த மௌனம் சில நேரங்களில் மெல்லிய கிசுகிசுப்பால் உடைக்கப்பட்டது. அது அக்னியின் மனதின் குரலா அல்லது வேறு ஏதோ ஒன்றா என்று அவனால் பிரிந்துணர முடியவில்லை. என்னை வெளியே கொண்டு வா, என்னை வெளியே கொண்டு வா என்ற அந்த மெல்லிய குரல் அவனை தொடர்ந்து வந்தது. இரவின் இரண்டாம் சாமம். அக்னி படுத்திருந்த போது அவனுடைய கண்களுக்கு முன்னால் ஒரு பயங்கரமான உருவம் தோன்றியது. அது ஒரு பெண். அவளது தலை முழுவதும் முடியால் மறைந்திருந்தது. நீளமான கூர்மையான விரல்களுடன் அந்த உருவம் அவனுடைய படுக்கைக்கு மேல் மிதந்து அவனை உற்று பார்த்தது. அக்னியின் குரல் தொண்டைக்குள் சிக்கிக் கொண்டது. அவன் கண்களை இறுக மூடிக்கொண்டான். இதய துடிப்பு ஒரு அதிவேக குதிரையைப் போல ஓடியது. பின்னர் மீண்டும் திறந்தபோது அந்த உருவம் மறைந்திருந்தது. ஆனால் அவனது நெஞ்சில் ஒரே குழப்பம், உறைந்த பயம். அந்த பயங்கரமான அனுபவத்திலிருந்து மீள முயன்று அக்னி மறுநாள் காலை தனது பேனாவை எடுத்து ஒரு திகில் கதையை எழுதத் தொடங்கினான். ஆனால் அவனது விரல்கள் நடுங்கின.
திடீரென வீட்டின் பின்புறத்தில் ஒரு சத்தம் கேட்க அக்னி அங்கு சென்று பார்த்தான். மண் மேடுகளுக்கு நடுவே ஒரு மர்மமான செம்பு பெட்டி பாதியளவு புதையுண்டிருப்பதை கண்டான். அதை தோண்டி எடுத்த போது பெட்டியின் உள்ளே இருந்த கையெழுத்து நோட்டு புத்தகம் அவனை பயமுறுத்தியது. அதன் மேல் ஒரு காய்ந்த மனித கை இருந்தது. அக்னியின் உடல் குளிரில் நடுங்கியது. அவன் கைகளை நடுங்காமல் வைத்திருக்க முயன்றான். டைரியின் முதல் பக்கத்திலேயே ஒரு சிவப்பு நிற எழுத்து அவனை கவர்ந்தது. என் கதை என் இரத்தத்தால் எழுதப்பட்டது. அது சத்தியவதியின் கதை. ஜமீன்தார் வீட்டில் பிறந்த ஒரு பெண் தன் காதலன் நந்தனின் ஆன்மாவை ஒரு பிசாசு வித்தையின் மூலம் கட்டுப்படுத்த முயன்றாள். ஆனால் அவளது திட்டம் தவறி அந்த வீட்டில் இறந்த வேறு சிலரின் ஆவிகளும் கட்டுக்குள் வந்தன. சத்யவதி அந்த ஆவிகளின் குரல்களை கேட்க ஆரம்பித்தாள். அந்த ஆவிகள் சத்யவதியை கொடுமைப்படுத்தி அவளது அண்ணனை பழிவாங்கச் சொன்னது. சத்யவதி இதை எதிர்த்தாள். ஆனால் அவளது அண்ணன் அவளை சித்திரவதை செய்து நந்தனின் ஆன்மாவை கட்டுப்படுத்த முயன்றான். டைரியின் கடைசி பக்கங்கள் கிழிந்திருந்தன. கடைசி பக்கத்தில் ஒரு கருகிய பெண்ணின் புகைப்படம் ஒட்டப்பட்டிருந்தது. அந்த புகைப்படம் அவளது உடலை சிதைத்த நெருப்பிலிருந்து தப்பித்ததாக இருந்தது. டைரியின் அந்த பக்கம் இரத்தத்தால் நனைந்திருந்தது.
டைரியை படித்த பிறகு அக்னிக்கு நிம்மதியாக ஒரு நொடி கூட தூங்க முடியவில்லை. இரவில் அவனது அறையில் கதவு தானாகவே திறந்தது. சில சமயம் நந்தனின் சிதைந்த உடல் ரத்தம் சொட்ட சொட்ட அவன் அறையின் மூலையில் நிற்பது போல அவனுக்கு தோன்றியது. நந்தனின் ஆன்மா அக்னியின் உடலுக்குள் நுழைய முயற்சி செய்தது. அவனது உடலை கட்டுப்படுத்த முயன்றது. அக்னியின் உடலில் சில பகுதிகளில் வெட்டு காயங்கள் தோன்றின. அது அவனது உடலில் ஒரு பகுதியாக மாறியது. அக்னி பயத்தில் கத்தி தனது தலையை சுவரில் முட்டிக்கொண்டான். ஆனால் அந்த உருவம் அவனை பார்த்து சிரித்து, நீயும் என் வலியை உணர்வாய் என்று சொல்லியது. அக்னி தனது மரணம் நெருங்குவதை உணர்ந்தான். நந்தனின் ஆன்மாவை சாந்திப்படுத்த ஒரே வழி அவனது உண்மையான கல்லறையை கண்டுபிடிப்பதுதான் என்று நம்பினான். அவனுடைய தேடல் கிராமத்தின் பழைய ஆவண காப்பகத்திற்கு அவனை கொண்டு சென்றது. அங்கே அவன் பழைய செய்தித்தாள்களில் தேடிய போது ஒரு செய்தி அவனது கண்ணில் பட்டது. அறிவியல் அறிஞர் ரவி தனது ஆய்வகத்தில் ஏற்பட்ட விபத்தில் மரணம். ரவியின் ஆய்வகம் அதே வீட்டில் இருந்தது. சத்தியவதியின் டைரியில் எழுதப்பட்டதை போல ரவியின் மரணமும் நந்தனின் ஆன்மாவும் சம்பந்தப்பட்ட ஒரு மர்மமான நிகழ்வு என்பதை அக்னி உணர்ந்து கொண்டான். பல தேடல்களுக்கு பிறகு வீட்டின் பின்பகுதியில் ஒரு பாழடைந்த கிணற்றுக்கு அருகில் ஒரு புதைக்குழியை தோண்டினான். உள்ளே ஒரு கருகிய நிலையில் இருந்த எலும்பு கூடும் ஒரு கற்சிலையும் கிடைத்தது. அது நந்தன் கடைசியாக செதுக்கிய சிலையாக இருக்கலாம் என அக்னி யூகித்தான். அந்த கற்சிலையை அவன் கையில் எடுத்த போது ஒரு கொடூரமான உணர்வு அவனுக்குள் பரவியது. சத்யவதியின் ஆவி அவனது தோள்களில் கை வைத்தது. மெல்லிய பயங்கரமான பெண் குரலில், நான் என் காதலனின் ஆன்மாவை பல வருடங்களாக கட்டுப்படுத்தி வைத்திருந்தேன். நீ என் காதலின் சாபத்தை அறிந்ததனால் நீயும் என் ரகசியத்தை போலவே புதைக்கப்படுவாய் என்று கிசுகிசுத்தாள். அக்னி அந்த எலும்பு கூட்டை எடுத்து கிராமத்தில் உள்ள ஒரு பழைய கோயிலுக்கு சென்றான். அவன் அந்த எலும்புகளை கோயிலின் அடியில் புதைத்து நந்தனுக்கு சாந்தி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தான். அப்போது ஒரு பேய் உருவம் அவனை நோக்கி வந்தது. அது சத்யவதி. திகிலூட்டும் உச்சத்தை அக்னி அடைந்தான். சத்யவதியின் கோபமான அலறல், நீ எனக்கு துரோகம் செய்து விட்டாய் என்று ஒரு கோரமான குரலில் கத்தியது. திடீரென அக்னியின் உடலில் இருந்து ஒரு இரத்தம் உறைந்த கூச்சல் கேட்டது. அவன் உடம்பில் புதிதாக காயங்கள் தோன்றின. அவனது கையில் இருந்த கற்சிலை இரத்தத்தால் நனைந்திருந்தது. அக்னி மயக்கமடைந்து விழுந்தான். அவன் எழுந்தபோது அவனது உடம்பில் இரத்தம் கசித்திருந்தது. அவனது கையில் இருந்த அந்த கற்சிலையும் எலும்புகளும் இரத்தத்தால் நனைந்திருந்தன. சத்தியவதியின் ஆவி அவனை நோக்கி, இப்போது நீயும் என் காதலன் போல புதையுண்ட ரகசியமாக இருப்பாய் என்று சொல்லி சிரித்தது. அவளது சாபம் உடனே அக்னியின் உடலில் தாக்கியது. நந்தனின் ஆன்மாவுக்கு ஏற்பட்ட சித்திரவதையின் வலியை அதே வழியில் அக்னியும் அனுபவிக்க தொடங்கினான். அவனது உடலில் திடீரென்று இரத்தம் கசியும் காயங்கள் தோன்றின. இந்த காயங்கள் ஆறவே இல்லை. அவை அக்னியின் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டன. அக்னி அந்த கிராமத்தை விட்டு ஓடி வந்தான். ஆனால் அவன் தேடி வந்த புதையுண்ட ரகசியம் இப்போது அவனது வாழ்க்கைக்குள் புதைந்து விட்டது. அவன் எழுதிய நாவல் ஒரு முடிவை எட்டி இருக்கலாம். ஆனால் அவனது சொந்த வாழ்க்கை ஒரு சாபத்தின் தொடக்கத்தை மட்டுமே கண்டது. இரவு நேரங்களில் ஒரு அரக்க பெண்ணின் ஆவி அவனை துரத்துவது போல தோன்றுகிறது. அவன் நந்தன் அனுபவித்த அதே பயங்கரமான வலியை, அதே பயத்தை இப்போது அவனும் அனுபவிக்கின்றான். அக்னி அந்த பயங்கரமான ரகசியத்தின் அடுத்த வாரிசாக மாறி தனது வாழ்நாள் முழுவதும் ஒரு புதையுண்ட ரகசியமாகவே வாழ விதிக்கப்பட்டான். இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye friends.